படிக்க.
தெக்க திருநவல்லி எந்த மடலு ராமேஸ்வரம் கிழமேலு பாரதத்தில கிளம்பி வந்த சூரியர அதுல கஷ்டப்படுறோம் சாரு. இந்த வெயில் இல்லை சார்.
இந்த ராசு மாதிரி போடு.
போடுவேன். அளவா இருக்கா? வாயுலாம் கரியா இருக்கா?
ஏற்கனவே ரொம்ப சேத்தம் போல.
இப்படி போட்டா பிடிக்கிறீங்க சார்.
ஆ.
அது பிள்ளைகளை தூக்கி கொண்டு போய் கடத்தி அவரு அறுக்குறாங்க, கொதவாளை அரைக்கி அறுக்குறாங்க. அது வேற உங்களை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு.
ஓ, இப்போ நிறைய <laughs> இப்போ நிறைய பிள்ளைகளை கடத்துறாங்கன்னு ஊர் ஃபுல்லாக பேச்சு இருக்கு.
பேச்சு இருக்கு.
ஆ.
நெட்டிலே போட்டுட்டாங்க.
புது ஆட்களை பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்கு.
பயப்படுற இருக்கு.
ஆ.
ஆ.
சரிங்கம்மா. தெரியலக்கா அது. அம்மா, உங்கள் பேருமா?
என் பேர் சார் முத்து மாணிக்கம்.
முத்து மாணிக்கம்.
ஆ.
அம்மா, இப்போ வந்து மிளகாப்பழம் பறிக்கக்கூடிய வேலை நடக்கு.
ஆமாம்.
ஆ.
அதை பறிச்சாதான் சார் எங்களுக்கு கஞ்சி.
ம்.
அது விளையணும். விளையலைன்னா ஒரு பிள்ளை எங்களை தேடுதில்ல.
ம்.
10 நாளாக 20 நாளாக வீட்டில் கிடந்துட்டு இன்னைக்கு வந்திருக்கு ஒரு நாள்.
இப்போ வேலை வாய்ப்புன்னு இந்த பகுதியில் எதுவும் கிடையாது.
கிடையாது சார்.
இது போல் வெள்ளாமை நல்லா விளைஞ்சா தான் வேலை கிடைக்கும்.
வேலை தான் கூப்பிடுவாங்க.
ம்.
இல்லாட்டா கோடிக்கரையில் உட்காந்துக்கிட்டு ஈ பற்றிக்கிட்டு கூடிய நாங்கள் சார்.
அம்மா, இதுக்கு சம்பளம்னா எவ்வளோம்மா?
சம்பளம் 350 ரூபா, 300 ரூபா அப்படி போடுறாங்க.
ம். ம். ம்.
விலைவாசி என்ன இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
ஒரு கிலோ அரிசி 8 ரூபா 10 ரூபாயா இருக்குது.
இந்த வருஷம் இப்போ விளைச்சல் எப்படிம்மா இருக்கு?
இந்த வருஷம் விலை தண்ணி வெண்ணி அமைக்கி சார் இல்லை.
ஆ.
விளைஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொஞ்சம் கொஞ்சம், விளையாதவங்களுக்கு ரத்தம் இல்லை.
ம்.
அதே மாதிரி மிளகாயும் அப்படி போச்சு.
இப்போ அதிகமான மழை பெஞ்சு கெடுத்துருச்சா?
அதிகமான மழை பெஞ்சு கெட்டு போச்சு.
ஆ.
இப்போ இந்த பகுதியில் மக்கள் அதிகமாக விளைவிக்கக்கூடியது மிளகாய் பழமும் ஒன்று.
மிளகாப்பழம் ஒன்று.
ஆ.
மழை பெஞ்சாத்தான் அது நெல், அதுவும் தரணமான மழை பெய்யணும்.
ஆ.
அதுக்கு மேலே அளவுக்கு மிஞ்சின ஒன்றும் இல்லை.
ஆ.
நாங்கள் செலவழித்து நஷ்டம் தான்.
ஆ.
வட்டிக்கு வாங்கி நாங்கள் செலவழிக்க அதை கொடுக்குறதுக்கு வழி இல்லை.
ம்.
எங்களை வந்து வீட்டை அடைச்சிட்டு கொடுக்குறியா கடன்னு கேட்குறாங்க.
ம்.
விளையுது விளையா போய் ஏன்னா கடனை கொடு.
ம்.
அப்போ எங்களையும் நாங்கள் ஊஞ்சல் ஆடி கூட கட்டணும்னா எங்களுக்கு அந்த பொழப்பும் இல்லாமல் போகுது. அப்ப என்ன செய்ய சார்?
ம். விவசாயமும் இந்த பகுதி மக்களுக்கு சரியாக கை கொடுக்காது.
சரியாக கை கொடுக்க.
ஆ.
மானம்பாரி பூமி தானே, அது மழை தரணமாக பெய்யுது.
ஆ. ம்.
அப்போ தான் விவசாயம்.
ம்.
இல்லைன்னா கூலிக்காரி.
ம். இப்போ விவசாயம் பண்ணுறவங்களும் நட்டத்துக்கு தான் பண்ணுறாங்க.
நட்டத்துக்கு தான் போகிறாங்க.
ஆ.
லாபம் கிடையாது.
ம்.
இல்லை தான் பூமியை தரிசு போடக்கூடாத அப்படிங்கிறதுக்கு அது விதை நெல்லும் வாங்குறாப்புல இருக்கு.
ம். ம்.
சிப்ப கணக்கு 2000 3000 இது வாங்கி விதைக்கிறாப்புல இருக்கு. அப்போ எதை வச்சு கொடுப்போம்?
ம். ம்.
வேலை தொழில் இருந்தால் தான் அந்த நேரம் பார்த்து கொடுங்க.
ம்.
அது பார்க்குற மக்கள் கெதியான மக்கள் பார்க்குது, கெதியான மக்களையும் கூப்பிட்றாங்கல்ல, அது வீட்டில் அடக்கும்.
ம்.
அப்போ எப்படி கட்டிட்டு போவோம்?
அரசியல்வாதிகள்லாம் இந்த பகுதி விவசாயத்துக்குன்னு தனியாக தண்ணி ஏதாவது கொண்டு வரணும் அப்படின்லாம் எதுவும் பண்ணலை.
ஒண்ணுமே இல்லை.
இங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
குடி தண்ணி கூட விலைக்கு வாங்கி
குடி தண்ணி கூட ஒழுங்காக கொண்டு வந்து விடுதுகள்ல.
10 ரூபா ஒரு குடம்.
ம்.
அந்த ஊர் நீயாக தான் பெருகி போட்டிருந்தா தான் அதை நாங்கள் அள்ளி குடிக்கலாம்.
ஆ.
அப்படி இருக்கு சார்.
கால்வாய் கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு விவசாயத்துக்கு உதவுனா நல்லா இருக்கும்ல?
உதவுற காணும், வழியை காணும்.
ஆ. அப்படி யாரும் எந்த முயற்சி இது வரைக்கும்?
ஒரு குடம் 10 ரூபாய் கொடுக்க முன்னல் வட்டு, அதையும் இந்த கஷ்டத்தோட கஷ்டம் அதையும் வாங்கி குடிக்க வேண்டியிருக்கு.
10 ரூபா கொடுத்தா குடி தண்ணீர் வாங்குறீங்க.
குடி தண்ணி வாங்குகிறோம்.
ஆ. இப்போ இவ்வளோ சிரமப்பட்டு தான் இந்த பகுதி மக்களோட வாழ்க்கை இருக்குது.
இவ்வளோ சிரமப்பட்டு சார்.
ம்.
காடு இருந்தும் எங்களுக்கு சிரமம் தான், மழை பெஞ்சும் சிரமம் தான், எல்லா சிரமமும் வருது.
ம்.
ஒரு வசதி கூட எங்களுக்கு கிடையாது. பாசான பூமி இருந்தால் தானே சார் வசதி.
ம்.
ஒன்றும் இல்லை. இந்த பிடுங்கிட்டா அடுத்த வட்டம் மாறு.
ஆனால் அதுக்குண்டான நிலம் இருக்குது, தண்ணி கிடையாது.
தண்ணி கிடையாது.
ஆ.
இருக்கிறவங்களுக்கு இருக்குது, இல்லாதவங்க கூலி பாடுபட்டு தான் கஞ்சிடிக்கணும்.
ஆ.
அதுக்காக எல்லாத்துக்கும் விவசாயம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஆ ஆ இந்த வேலை சித்திரையோட அழுதோட்டம்.
இது இந்த வேலை எவ்வளோ நாள் இருக்குமா? ஆ.
சித்திரை இப்போ மழை பெய்யல, இந்த பிடுங்கி தண்ணி என்ன இருக்குது சார்?
ஆ. ம்.
நீ சித்திரைக்கெல்லாம் மழை ஆடு மாடு மேய்ஞ்சிரும்.
ம். அப்போது ஒரு கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கான இந்த கூலி வேலை இருக்கும்.
இந்த கூலி வேலை அவ்வளோதான்.
ஆ.
அது பிறகு சும்மா தான் இருக்குது. இந்த 100 நாள் ஆச்சா அது பார்ப்போம்.
ம்.
அது முடிஞ்சு வரனா அதோட எல்லாரும் உட்கார வேண்டிய வீட்டில் சார்.
ம்.
எவ்வளோ கஷ்டம் சார் எங்களோட பொழப்பு.
ம்.
ஆ
காட்டு பாட்டு காட்டு பாட்டு அடிச்சிடும்.
நல்லா படிப்பாங்களாம்மா?
சாமி ஆடணுமா ஆடும்.
ஆ. அப்படி இருக்குமா?
ம்.
கஷ்டமா சார்? கஷ்டமான சார். இவ்வளோ கஷ்டப்படுறோம்ல, கஷ்டமா சார்?
ஆ.
போ போ, நான் எடுத்துக்கிறேன். ஏக்கா, அதை எடுத்தா ஊசி. ஏய்.